வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டும் கலை திரிசூலி சக்கரம். திரிசூலி சக்கரம் எதுக்காக போடணும்? கோர்ட்டு கேஸு வழக்கு நிலத்தகராறு, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, எதிரிகளோட தொல்லை, அதே மாதிரி கேட்டிங்களானாக்கா வாங்கின பணம் கொடுக்க முடியாத கடனாக இருக்கிறது, அதுக்கப்புறம் குடும்பத்தில் வந்து தீராத கஷ்டங்கள் இருக்கிறது, வறுமையை போக்குறதுக்காகவும் வேதனையிலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்காகவும் பணத்தால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றுறதுக்காக இந்த திரிசூலி சக்கரத்தை வந்து பயன்படுத்தலாம் தாராளமாக. கேட்டிருந்தாங்க தொழிலுக்காகவும். அதே மாதிரி கேட்டிங்களானாக்கா கோர்ட்டு கேஸு வழக்கு, வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்களானாக்கா மேல் அதிகாரிகளும் கீழ் அதிகாரிகளும் தொந்தரவு தாங்க முடியல. ஒரு வேலை செய்யும்போது வந்து அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க, மனசை கவலைப்படுற மாதிரி பேசுகிறாங்கன்னு பல முறை என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த சக்கரத்தை நான் இப்போது போட்டிருக்கிறேன். கேட்டது வந்து 21 பேர் தான் கேட்டிருக்காங்க. ஆனால் மனசுக்கு ரொம்ப கவலைப்பட்டு கேட்டிருக்காங்க. ஐயா, வேலை செய்கிற இடத்துல வந்து மேலதிகாரி தொல்லை தாங்க முடியல, கோர்ட்டு கேஸு பிரச்சனையால் வந்து பல வருஷமாக மாட்டிக்கிட்டு நாங்கள் தவிக்கிறோம், இதிலேருந்து ஒரு விடுதலை கொடுக்கறதுக்கு ஏதாச்சும் ஒரு சக்கரம் இருக்குதுங்களா ஐயான்னு கேட்டிருக்காங்க. இந்த திரிசூலி சக்கரன்றது வந்து கேட்டிங்களானாக்கா மிகவும் நல்லபடியாகவும் உங்கள் வாழ்க்கைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையாகவும் இருக்கிறதுக்காக தான் அந்த திரிசூலி சக்கரத்தை நான் போட்டிருக்கிறேன். பல வருஷமாக கோர்ட்டு கேஸுலேருந்து நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் அதுலேருந்து விடுபடுறதுக்கு உண்டான வழி இதிலேருந்து கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் ஏன்னு கேட்டிங்களானாக்கா, ஒரு கோர்ட்டு கேஸு வழக்குன்னு போகிறாங்க, ஒரு நிலத்தகராறுன்னு இருக்கிறாங்க, பணத்தால் வந்து பல பிரச்சனைகள் ஏற்படுது, தொழில் முடக்கத்தினால தொட்டு தவிக்கிறாங்க, ஒரு குடும்பத்தில் இருந்து பல வகையிலும் நிம்மதி இல்லாமல் தவிக்க வைக்கிற எல்லா விதமான பிரச்சனைக்கும் இந்த திரிசூலி சக்கரம் வந்து ரொம்ப உதவியாகவும், அதே மாதிரி உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாகவும், உங்களை விடுவிக்கிறதுக்கு உண்டான பல வழிகளிலும் இது வழி கொடுக்கும். நீங்கள் தாராளமாக இதை நம்பி வாங்கி செய்ய சொல்லிட்டு வாங்கி போடலாம். செஞ்சு கொடுக்குறவங்களுக்கும் வந்து பயம் இல்லாமல் செய்து கொடுக்கலாம். சரிங்களா? ஓம் திரிசூலி நமோ நம. இதனுடைய மூல மந்திரம் ஓம் திரிசூலி நமோ நமன்ற திரிசூலி மந்திரத்தை நான் இதில் வந்து போட்டிருக்கிறேன் பாருங்கள். நேராக ஒரு ஓம் போட்டு அது வந்து ரெண்டு பொம்மை போட்டிருக்கிறேன். ரெண்டு பொம்மையும் எதுக்காக போட்டிருக்கிறேன், ஏன் இதுக்கு வந்து 12 எலுமிச்சம் பழத்தை பலி கொடுத்துருக்குறேன், எதுக்காக இது வச்சுருக்கிறேன்னு கேட்டிங்களானாக்கா, இந்த திரிசூலி சக்கரன்றது வந்து வாழ்க்கையில் வந்து பல திருப்பு முனைகளை கொடுத்து அவங்க எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காகத்தான் இந்த திரிசூலி சக்கரம். திருப்பு முனைன்றது சும்மாவே வந்துடுமா? அதே மாதிரி கேட்டிங்களானாக்கா கோர்ட்டு கேஸு வழக்கு, பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, நிலத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை. அதே மாதிரி கேட்டிங்களானாக்கா மேலதிகாரிகள் வந்து கொடுக்குற தொந்தரவு, தொல்லை, வேலை செய்கிற இடத்துல நிம்மதி இல்லாமல் போகிறது, வேலையை விட்டே நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது, இதுக்கு எல்லாமே இது நல்லா வேலை செய்யும். முதல்ல இந்த திருசூலி சக்கரத்தை வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன திசை என்ன புத்தி நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு கொஞ்சம் பாருங்கள். தசா புத்தியும் அந்தர சூட்சமும் வந்து உங்களுக்கு வந்து நீசம், பகை, அதுக்கப்புறம் 6, 8 இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற கிரகத்தினுடைய தசா புத்தியாக இருந்தாலும் செய்கிற தொழிலில் மிகப்பெரிய உங்களுக்கு வந்து இது தோல்வியை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். தேவையில்லாத மனக்கசப்புங்க ஏற்படும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய் வந்து அரசாங்க கிரகமாக அது வந்து ஜோதிடத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த செவ்வாய் வந்து 6, 8 இருந்தாலும் அந்த மாதிரி 6, 8 8 இருந்தால் தான் உங்களுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிப்பார். 6ல் இருந்தால் பரவாயில்ல, செவ்வாய் 6ல் இருப்பது வந்து ரொம்ப நல்லது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன ராசி என்ன இப்போது ஓடி என்ன எந்த ராசியாக இருக்குது எப்படி இருக்குதுன்றது கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான சொல்யூஷன் சீக்கிரமாக உங்களால் கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னு கேட்டிங்களானாக்கா இப்போ மேச ராசிக்கு வந்து தொழிலால் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியும், அதே மாதிரி கேட்டிங்கன்னா இடமாற்றம், மேலதிகாரிகளுடைய தொந்தரவு, மேலதிகாரிகளுடைய பிரச்சனை அப்படின்ட்டு ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். இடமாற்றம், பணப்பற்றாக்குறை, குடும்பத்தில் கஷ்டன்றது தொல்லைகள் அதிகமாக இருந்திருக்கும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஏகப்பட்ட தொந்தரவுங்களும் பிரச்சனைகளும், நோய் நொடி, கடன் பிரச்சனை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா காதலில் தோல்வி, இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. சிம்ம ராசிக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கன்னி ராசிக்கு வந்து மாறி இருந்தாலும் தசாபுத்தி நல்லா இருந்தால் தான் நல்லபடியாக நடக்கும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா அர்த்தாஷ்டம சனியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற துளாராசிக்காரங்களாக இருந்தாக்கா கொஞ்சம் பொறுமையாக காத்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அலைச்சல், திருச்சல், கோர்ட்டு கேஸு, வழக்கு, பிரச்சனைங்க எல்லாமே வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்பினவங்க ஏமாத்துறதுக்கு உண்டான வழியும் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்ல போனாங்கன்னாக்கா கெட்ட நேரம் இருக்கும்போது வந்து அதை கெட்ட நேரமாக நினைக்காதீங்க, கெட்டவங்களை காட்டி கொடுக்குற நேரமாக நினைங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பல பதிவுகளை நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த 21 பேரும் சொன்ன வார்த்தை வந்து, ஐயா வாழ்க்கையில் வந்து சம்பாரிச்சும் நிம்மதி இல்லை, சம்பாதிக்கிறதுக்கு போனாலும் எங்களை நிம்மதியாக விடலை, வாழ்க்கை வந்து வெறுத்து போய் உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழியோ ஏதாச்சும் ஒரு இதுவாக இருக்குதான்னு கேட்டிருக்காங்க. 7 பேர் கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்களானாக்கா மலேசியாவில் இருக்கிற தமிழர்கள் வந்து 2 பேர் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து ரொம்ப தொல்லையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் வழி எதனா இருக்குதுங்களான்னு. இந்த திருசூலி சக்கரத்தை மூலிமா உங்களுக்கு அதுலேருந்து விடுதலை படுறதுக்கு உண்டான வழியை வந்து ரொம்ப இருக்குதுன்றதை நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போனீங்கன்னாக்கா கொஞ்சம் ஜாதகத்தையும் பாருங்கள். மாந்திரிகத்தை பார்க்குறது ஒன்றும் தப்பு இல்லை.
ஜாதகத்தையும் கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி, ஜாதகமே இல்லை, டேட் ஆஃப் பர்த்தும் இல்லை, நான் எதுவுமே இல்லைன்னா அது நஷ்ட ஜாதகத்தில் போய் சேரும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா உங்களுடைய நேரத்தை வச்சு குலதெய்வத்துக்கு ஒரு பூஜையை ஒன்று போடுங்க. அந்த மாதிரி பல பிரச்சனைகளை பல வருஷமாக மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், கோர்ட்டு கேஸில் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், நிலத்தகராறில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், மேலே வேலை செஞ்சுக்கிட்டு இடத்துல வந்து மேலதிகாரிகளுடைய சீற்றமும் மனசு கஷ்டமான வார்த்தைகளும் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக நீங்கள் இந்த திரிசூலி சக்கரத்தை வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். ஒரு செம்பு தகட்டை வந்து நல்லா பெரிய தகட்டை வாங்கி இதில் எழுதி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னாக்கா ஓம் திரிசூலி நமோ நம என்ற வார்த்தையை எழுதுங்க. எழுதிட்டு ஓம் என்ற எழுத்து தான் போட்டிருக்கேன், மற்றது எதுவும் போடலை. இந்த பக்கம் அந்த ரெண்டு பொம்மையை எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன், நல்லா தெளிவாக தெரியும். இதுதான் அதனுடைய சக்கரம், நல்லா பாருங்கள். இதில் வந்து எலுமிச்சம் பழத்தை கூட வச்சு மறைச்சி எதுவும் மறைக்கல, கரெக்டாக அந்த அந்த ஓம் என்ற எழுத்துல தான் வச்சுருக்கிறேன். அந்த அச்சாரத்தை வந்து அதிலே போட்டிருக்கிறேன். அதுதான் மூல மந்திரம் இதுக்கு. இந்த மூல மந்திரம் இல்லாமல் இன்னொரு இந்த பொம்மை எதுக்கு ரெண்டு பொம்மையை போட்டு வச்சுருக்குறேன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த பொம்மையை வச்சு தான் நீங்கள் அதை செஞ்சு முடிக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த ஆளுங்களுடைய தொந்தரவு உங்களால் தாங்க முடியாமல் இருக்குதோ அவங்களுடைய பேர், அவங்க அம்மா பேர், அவங்க அம்மா பேர் கிடைக்கலனாக்கா அவங்களுடைய பேர் இல்லை ஃபோட்டோ, அதை என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு செம்பு தகட்டுக்குள்ளே வந்து இந்த சக்கரத்தை போட்டு அந்த சக்கரத்துக்குள்ளே அவங்களுடைய ஃபோட்டோவையும் அவங்களுடைய பேரையும் மடித்து அப்படியே உள்ளே வச்சுடுங்க. உள்ளே வச்சுட்டு என்ன பண்ணீங்க கேட்டிங்கன்னாக்கா அதனுடைய தலை உச்சந்தலையில் குத்தணும். அதை உச்சந்தலையில் குத்தி நேராக அந்த தொண்டைக்குழி வரைக்கும் வர்ற மாதிரி அந்த தகடு கரெக்டாக குத்திடுங்க. அந்த பொம்மை செய்யுது. இந்த பொம்மையை செய்கிறது எருக்கஞ்செடியோட மண்ணில் தான் செய்யணும், வேறு எங்கேயுமே செய்யக்கூடாது. எருக்கஞ்செடியோட அடியில் இருக்கிற மண் மட்டும்தான் எடுத்து செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா வினை தீர்க்கும் விநாயகனோட குடி இருக்கக்கூடிய அந்த எருக்கஞ்செடியிலிருந்து தான் நீங்கள் இந்த பொருளை எடுத்து செய்ய வேண்டியதாக இருக்கும். எருக்கஞ்செடியோட மண், அதனுடைய இலைகளை கூட சாம்பலாக்கி கூட நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே செஞ்சது தான் இதை. இது பொம்மையை வச்சு நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன், அதை செஞ்சுடுங்க. அது செய்துட்டீங்கன்னாக்கா அந்த அவங்களுடைய தலையை சுற்றிக்கிங்க. அவங்க தலையை வந்து கேட்டிங்கன்னாக்கா 21 முறை இல்லை 27 முறை தலையை சுற்றி கற்பூரத்தையும் தலையை சுற்றி கொண்டு போய்ட்டு எருக்கஞ்செடி கீழே எரிச்சிட்டு அங்கேயே புதைக்க வேண்டியதாக இருக்கும். சரி, சிட்டியில் இருக்கிற நாங்கள் என்ன தான் செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னாக்கா எருக்கங்குச்சி வாங்கிக்கோங்க. எருக்கஞ்செடி கொளுத்த முடியலைனாக்கா எருக்கங்குச்சியில் போட்டு தாராளமாக நீங்கள் கொளுத்தி அதுக்கு உண்டான வழியை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க கேட்டிங்கன்னா இந்த இதுலேயே வந்து தாய் தானே போட்டுங்க, வீட்டுக்கு அஷ்டபந்தமெல்லாம் செய்து கொடுங்க. இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் இருக்கக்கூடிய பல தடைகள் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலையும் நல்லபடியாக கிடைக்கும். சரிங்களா? இது செய்து முடிங்க. இந்த அச்சாரத்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் இதை செய்து கொடுங்க. இந்த அச்சாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஓம் திரிசூலி நமோ நம, இதுதான் என்னுடையது. இந்த ரெண்டு பொம்மையை வந்து ஒரு இடத்துல கொளுத்தலாம். அது உங்களுக்கு வந்து எருக்கஞ்செடி இருந்தாக்கா ரொம்ப நல்லா வேலை செய்யும். எருக்கஞ்செடி இல்லைன்ற ஒரு பட்சத்தில் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது எருக்கங்குச்சி எங்கே இருந்தால் கூட கொண்டு வந்துடுங்க. அதை இது மேலே போட்டு கொளுத்துங்க. அந்த பொம்மையை செய்துட்டு எருக்கு மண் கண்டிப்பாக தேவைப்படும். எருக்கன் மண் இருந்தால் தான் அதுக்கு உண்டான வழியும் அதுக்கு உண்டான விடிவும் பிறக்கும். சரிங்களா? மன கஷ்டத்தோடு நீங்கள் ஒரு வார்த்தை பேசுகிறீங்க. வாழ்க்கையில் நான் படாத கஷ்டம் இல்லை. துன்பமும் துயரமும் அவமானமும் கஷ்டமும் கவலையும் கண்ணீரும் இது எல்லாம் நிறைந்தது தான் வாழ்க்கை. உங்களுக்கு வந்து இந்த <coughs> திரிசூலி சக்கரத்து மூலிமா உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணுன்றதுக்காக கண்ணீரோடு நீங்கள் கேட்டீங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஏன்னு கேட்டிங்களானாக்கா, அனாதையாக நிற்கும் போது வந்து யாரும் வந்து காப்பாற்றுறதுக்கு வர மாட்டாங்க. பணமும் பேரும் புகழும் இருக்கும்போது நம்மளை நாடி வர்ற மக்கள் வந்து எதுவுமே இல்லைன்னும் போது உதாசனப்படுத்துவாங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய தடையில் வந்து குடும்ப நிம்மதி இல்லாமல் போகும், குழந்தை குட்டிங்க நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு கேட்குற பொருளுங்களை வாங்கி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நீங்கள் ஆகும்போது மனசு எவ்வளோ வலிக்குன்றது என்னால் உணர முடியுது. நீங்கள் இதை பார்த்து நல்லபடியாக நீங்கள் செய்து உங்கள் குடும்பத்துக்கு உண்டான நல்லதை செய்துக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, தொழிலும் சரி, நீங்கள் மேலதிகாரிகிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து தொழிலில் ஏற்படக்கூடிய பல மன கஷ்டங்களும் அவமானங்களும் வந்து பாதிக்கப்பட்டு இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை செய்யுங்க. இதுக்கு உண்டான நல்ல பலன் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா, இதே சக்கரத்தை நீங்கள் முட்டியில் போட்டு கூட தலையை போட்டு கொளுத்தலாம். எப்படி சார் ஓம் என்ற எழுத்தை வந்து நம்ம முட்டியில் போகிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, அது சிற்றண்டத்தை வைத்து பேரண்டத்தை அடிக்கலாம்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? துன்பன்றது வந்து யாருக்கும் நிரந்தரமும் இல்லை, கஷ்டன்றது யாருக்கும் நிரந்தரம் இல்லை. குரு பகவான் கொஞ்சம் நீசம் பெற்று இருக்கிறதுனால பல பேருக்கு வந்து நிறைய துன்பங்களும் இந்த துயரங்களும் கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதே குரு பகவான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் குரு வலைய குருவாக மாறி கும்பராசியில் போயிட்டு ஆதிசாரம் பெற்று உக்கார போகிறாரு. அப்படி உக்காரும் போது வந்து உங்களுக்கு நன்மைகளே நடக்கணுன்றதை நான் முழுசாக நம்புகிறேன். அப்போ நல்லபடியாக நடக்கட்டும். சரி, அதுலேயும் வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, முதல் ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகத்தில் என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாருங்கள். 8ஆம் அதிபதி திசையோ 6ஆம் அதிபதி திசையோ இருந்து இப்போ வந்து கெட்ட நேரமாக காட்டியிருந்தாக்கா கும்பராசி, மகர ராசி, தனுசு ராசி, துலா ராசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா மிதுன ராசி, அதுக்கப்புறம் மேச ராசி, இத்தனை ராசிக்காரங்களுக்கு வந்து மிகப்பெரிய கொடூரமான நேரம் தான் சொல்லணும். நிம்மதியை இழந்துட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம ரிஷப ராசிக்காரங்க வந்து படாத துன்பம் இல்லை, படாத கஷ்டம் இல்லை, படாத அவமானம் இல்லை. எல்லோருக்குமே வந்து எல்லாமே நல்லதே நடக்கிறது இல்லை. நல்லது நடக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா 100ல் வந்து 10% நடந்தால் 90% கஷ்டம் தான் இருக்குது. மன கஷ்டத்தோடு இருக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு விடியலும் உண்டு, எல்லாத்துக்கும் வந்து ஒரு வழியும் உண்டு. என்றைக்குமே நம்பிக்கையோடு இருங்க. இந்த திரிசூலி சக்கரத்தை போட்டு உங்கள் வாழ்க்கையில் உண்டான மாற்றத்துக்களை செஞ்சுக்குங்க. செஞ்சு கொடுக்குற ஒவ்வொரு மாந்திரிகரை வந்து இதை போட்டு கொடுக்கும்போது வந்து இதை வந்து கரெக்டாக வந்து செம்பு தகட்டால் எழுதி அஷ்டபந்தனை போட்டு தாயத்தை போட்டு கொடுங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா எதிரிங்களை ஒழிக்கிறதுக்கு வந்து இதே சக்கரத்தை வந்து நம்ம தகட்டில் போட்டு எழுதி இந்த பொம்மைக்கு வந்து தலை உச்சந்தலையில் தான் குத்தணும். இது சைடில் கைட்டில் குத்தாதீங்க, உச்சந்தலையில் குத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மனக்குழப்பத்தில் இருக்கிறது வந்து மனக்குழப்பம் இல்லை, அறிவும் சிந்தனையும் ஆற்றல் இல்லாமல் போய் அவங்க வாழ்க்கையில் படுற கஷ்டம் இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து முதல்ல வந்து உயிர்னு சொல்லக்கூடிய தலையில் தான் நீங்கள் கை வைக்கணும். அங்கே வச்சு அந்த எதிரிங்களோட பேருங்களை சொல்லி குத்தி கொடுங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். 12 எலுமிச்சம் பழம் வலி கொடுக்கணும். 2 பொம்மையாக வைக்கணும். 2 பொம்மையை கொண்டு போயிட்டு நீங்கள் இதில் தான் புதைக்கணும். எங்கே நம்ம எருக்கஞ்செடி கீழே தான் இல்லை அப்படி உங்களால் புதைக்க முடியல, அந்த மண்ணை கொண்டு வந்து பொம்மையாக செய்துட்டு அந்த பொம்மையை வந்து கொண்டு போயிட்டு எருக்கங்குச்சி எருக்கனுடைய காஞ்ச அந்த இலைகள்லாம் கட்டி அதெல்லாம் கூட போட்டு கொளுத்தலாம். கூட கற்பூரத்தை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை செய்து கொடுங்க. நீங்களும் நல்லா இருங்க, மற்றவங்களும் நல்லா இருக்க வைங்க. ஏன்னு கேட்டிங்களானாக்கா திங்கிறதுக்கு கூட சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறோம் சாமின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்காக வந்து கடவுள்கிட்ட நான் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுவேன். கண்டிப்பாக நல்லது நடக்கணுன்றதுக்காக செய்வேன். கொஞ்சம் நீங்கள் விரைந்து போயிட்டு அலைச்சல் படுறதும் அல்லல் படுறதும் விட்டுட்டு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னு கேட்டிங்கனாக்கா போய் உங்கள் கொஞ்சம் ஜாதகத்தை கொஞ்சம் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஜாதகம், பஞ்சபட்சி, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா ஓர பிரசன்னம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாந்திரீகம், ஜோதி, இது எல்லாமே கலந்து வரும் ஒரு ஒரு இடத்துலையும். அதில் இல்லாட்டி இதில் ஒரு வழி கிடைக்கும், இதில் இல்லாட்டி அதில் ஒரு வழி கிடைக்கும். நல்ல ஜோதிடர் கொஞ்சம் பாருங்கள். சரி, உங்களுக்கு ஜாதகமே இல்லைன்னு மனசு கஷ்டமாக இருக்குதுங்களா? கவலைப்படாதீங்க. ஜாதகமே இல்லைன்னாலும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரிசூலி சக்கரத்தை போட்டு உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்லது நடக்கட்டும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கனாக்கா எப்பவுமே வந்து பாருங்கள், வெற்றி என்பது எளிதல்ல, தோல்வி என்பது வந்து முடிவே அல்ல. என்றைக்குமே பாருங்கள், இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் நல்லது தான் வரப்போகுது. விழிப்பதற்கே உறக்கம், வெல்லுவதற்கே தோல்வி, எழுவதற்கே வீழ்ச்சி என்ற மந்திரத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்களுக்கு உண்டான நன்மைகள் எல்லாம் சீக்கிரமாக தேடி வரும். அடுத்து ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிற வரைக்கும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்டதை நான் போட்டு கொடுக்குறேன். உங்கள் கவலையை நான் உணர்ந்து நான் செய்கிறேன்னாக்கா நான் கேட்குற ஒரு சின்ன வேலையாக இந்த இது வேணால் நீங்கள் செய்யலாம் தாராளமாக, சரிங்களா? இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.